மிதுன ராசிக்கு ராகு கேது பயிற்சி. ராகு வந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி கே சிம்மத்தில் வரப்போகிறார். கேது கேது வந்து முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய யோகம். பிறப்பு ஜாதகத்தில் இருந்தால் அவங்க யோகமான ஜாதகம். ஆனால் கோச்சாரத்தில் வருது, அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் ஒன்றரை வருஷத்துக்கு. அடுத்து ராகு வந்து ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் வருது. பாக்கியஸ்தானத்துலேயோ அல்லது பூர்வ புண்ணியஸ்தானத்துலேயோ எந்த கிரகம் வந்தாலும் அது நன்மையே செய்யும். அதனால் இந்த ராகு கேது பயிற்சி மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றியும் கொடுக்கும். அவங்களுக்கு இது வரைக்கும் கிடைக்காத அத்தனையும் கிடைக்கும் போது, எது எது தடங்கு ஏற்படுதோ தடங்கள்லாம் நீக்கும் போது, ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் கேது இருந்தாவே எல்லா அவங்க செய்கிற எல்லா முயற்சியும் வெற்றி பெறும். இது வரைக்கும் பதவி உயர்வு கிடைக்கலையா, எல்லாம் என்னென்ன கிடைக்கலையோ அத்தனையும் அடைய போகிறாங்க இந்த ராகு கேது பயிற்சியில். குருவும் அவங்களுக்கு ஜென்மத்தில் வந்தாலும் இந்த ராகு கேது பயிற்சினால் மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியும் அடையலாம்.